இந்த தேர்தலிலே எந்த சின்னத்தில் போட்டியிடுகிறது என்பதுதான் கட்சியினரை தாண்டி அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். எனவேதான் இந்த தேர்தலில் போட்டியிட்டு தங்களது பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள்.
அரசியல்வாதிகள்னால தியாகிகள் தானே.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுகிற வேட்பாளர் அறிவிக்கப்பட்டுள்ளார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்டு கிட்டத்தட்ட அறுபத்தைந்தாயிரத்திற்கு மேல் வாக்குகளை பெற்ற அபிநயா பொன்னிவளவன் அவர்கள்தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியும் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இடைத்தேர்தல்களில் ஆளுங்கட்சி தான் அதிகளவில் வெற்றி பெறும், அங்கே அதிகார துஷ்பிரயோகம் நடக்கும் என்று அதிகளவில் இடைத்தேர்தல்களில் புறக்கணித்து வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இம்முறை போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. அதுவும் யார் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார்கள் என்றால், அதன் கூட்டணி கட்சியாக தலைமை வகித்துள்ள பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பா பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். ஏன் இதுவரை இடைத்தேர்தல்களில் பங்கேற்காத பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுகிறது என்றால், அதற்கொரு நெருக்கடி உள்ளாயிருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. ஆனால் ஏற்கனவே மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருக்கிற மாம்பழத்தை சின்னமாக பெற்றிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி இம்முறை மட்டுமல்ல, தொடர்ந்து மாநில கட்சி அங்கீகாரத்தை இழந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இந்த தேர்தலில் போட்டியிட்டு தங்களது பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். வழக்கம் போல திமுக கூட்டணியும் அதிமுகவும் போட்டியிட ஒரு நான்கு முனை போட்டியாகத்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை பொறுத்தவரை ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்ற உற்சாகத்துடனேயே களம் காண்கிறது. இந்த தேர்தலிலே எந்த சின்னத்தில் போட்டியிடுகிறது என்பதுதான் கட்சியினரை தாண்டி அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஏற்கனவே உள்ள விவசாய சின்னமா அல்லது தற்போது மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த மைக் சின்னத்தில் போட்டியிடப் போகிறதா என்றுதான் அனைவரும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது குறித்து விரைவாக மாநில கட்சியின் அங்கீகாரத்தை அறிவிக்க வேண்டுமென நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு. மீண்டும் விவசாய சின்னம்தான் கேட்கக்கூடும் என்றொரு கருத்து பரவலாக பேசப்படுகிறது. விவசாய சின்னமோ மைக் சின்னமோ எதை கொடுத்தாலும் நாம் தமிழர் கட்சி மிக உற்சாகத்தோடு இந்த இடைத்தேர்தலில் இந்த வாக்கு வங்கியை கணிசமாக உயர்த்தும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டி தொகுதியில் கிட்டத்தட்ட அதிக அளவு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு தான் அதிக அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.